ஐயா, சிவதத்துவம் ஆம், சிவநிலையை அடைவ அடைவதற்கான தத்துவமாக இது இயற்றப்பட்டிருக்கிறது. சிவம் என்றது ஒரு அசி ஒரு அழிவற்ற பொருள். அந்த அழிவற்ற பொருள் கொண்ட அந்த சிவத்தை மானுடம் தன் நிலையில் அழிவற்ற நிலைக்கு செல்ல வேண்டும். அதற்கான கருத்தை உள்வாங்கி மனிதன் தன்னிலை உணர்ந்து இறை அருள் தன்னகத்தே உணர்ந்து அவன் சித்தனாகி சிவத்தன்மை அடைவதற்கான ஒரு மார்க்கம் இந்த நூல் வகுத்துள்ளது. அதற்கான இறை தத்துவம்: அன்பெனும் ஊற்றில் ஆலயம் தொழுது, பண்பெனும் ஊற்றில் பரம்பொருள் தொழுது, பாடியே போற்றுவாய் சிவரூப தத்துவம், ஓதியே உணர்வாய் உள்ஒளி பெருக்கி. ஒன்றுமில்லா ஒன்றுக்காக ஏன் மயங்கி நிற்கிறாய்? ஒன்று என்று அறிந்த பின்பு ஏன் ஓடி அலைகிறாய்? ஒன்றிலே ஒன்றி ஒன்றி உண்மை காண வல்லிரேல், ஒன்றுமில்லா ஒன்றினோடு உட்கலந்து நிற்பிரே. தேவை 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 என்று தேடி ஓடும் மூடர்கள் தேவை தோன்றதெவ்விடம் தெளிந்துரைக்க வேண்டுமே. தேவையும் தொழாமையும் தெளிந்து நோக்க வல்லிரேல், தெளியலான மச்சிவாயும் அப்பு தேயுவாயுவில்.
சீடனே, நீர் உரைத்ததற்கான விளக்கத்தை கூறுக.
சிவமாக இருக்கக்கூடிய பரம்பொருள், அதை உணர்ந்து ஒரு மனிதன் அழியா நிலைக்கு செல்ல வேண்டும். அதற்கான தத்துவம் இந்த சிவதத்துவம் கூறுகிறது. நான் கேட்ட கேள்வி என்னவென்றால், இந்த சிவதத்துவ நூல் இன்னும் அரங்கேற்றம் படவில்லை. அதற்கான சித்த பெருமக்களாகிய அகத்திய பெருமான் அதற்கான ஆசை வழங்க வேண்டும் என்று கேட்கிறேன்.
ஆசி. இது தத்துவம் உம்மால் இயற்றப்பட்டது.
எஸ், ஆ ஆமாங்க ஐயா.
அவ்விநாதனின் விளக்கம் சரியான நிலைதனில் பெறவில்லையாதலால் விஸ்வாமித்திரனுடைய எதிர்மறை எதிர்மறை விவாதமானது நடைபெற்றது.
சரிங்க ஐயா.
இத்தத்துவ நிலைக்குரிய அனுக்கிரக ஆசி அரங்கேற்ற நிலை, இதை அரங்கேற்ற நிலைக்குரிய நாள் குறிக்கப்பட்டுள்ளதா சீடனே?
இல்லை.
இதற்குரிய ஆசிதனை உம்மால் இயற்றப்பட்ட சிவ தத்துவம் இது அனைத்து சான்றோர் ஆன்றோர்களால் உண்மை நிலை. அத்துணை வேத புத்தக நூல்களெல்லாம் உரைக்கின்ற ஒற்றை அன்பு என்ற தத்துவத்தினை அடிப்படையாக வைத்து அவ் அன்பே சிவம் என்ற தத்துவத்தினை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்ட சிவ தத்துவம் இது அல்லவா?
ஆமாங்க ஐயா.
அத்தத்துவ ஏடானது அரங்கேற்றப்படுகின்ற நாளினை குறிப்பதற்குரிய ஆசி, அது அரங்கேற்றப்படுவதற்குரிய ஆசிதனை சற்சங்க நிகழ்வுதனில் ஆற்றலாக இறை பிரபஞ்ச மகாசபையின் மூலமாக வந்தமர்ந்த சித்தர்களிடம், சிவபெருமானிடம், சிவபெருமானிடமே அவன் தத்துவத்தை அரங்கேற்றம் செய்வதற்குரிய அற்புத ஆசியை நீர் பெறுவதையே அரங்கேற்றம் பெற்றவனுக்கே அரங்கேற்றமா என்று விஸ்வாமித்திரன் உரைத்தான்.
சரிங்கய்யா.
அந்நிலை உமது முயற்சி, உம்முடைய தத்துவ எழுது முயற்சி, சிவ தத்துவத்தினை பரப்புகின்ற முயற்சிக்கு அகத்தியன் யாம் நல்ல ஆசிகளை வழங்குகின்றோம்.
அடியேன் சரணம் ஐயா.
அம்முயற்சி வெற்றி பெற ஏற்றம் கொண்டு உமக்குள் இருக்கும் சிவத்தினை நீர் மற்றவர்களிடம் உணர்த்துகின்ற பொழுது யாம் அகத்தியன் உரைத்தோமே, அதற்குள் இருந்து உம்மிடம் பதில் வருகின்றதா என்று அகத்தியன் சோதித்தோம்.
சரிங்கய்யா.
இது உம்மால் இயற்றப்பட்டதா என்று அகத்தியன் வினவினோம்.
ஐயா.
இது யாரால் இயற்றப்பட்டது?
அவனருளால் எம்முடைய
சிவத்தின் அருளால் அவன் இயக்கும் இயக்கத்தின் மூலமாக, உமக்குள் இருந்து சிவம் இயக்கும் இயக்கத்தின் மூலமாக அவன் தத்துவத்தை அவனே கூறிய சிவபுராண தத்துவத்தின் இணை பெற்ற நிலையாக நீர் உருவாக்கி இருக்கின்றாய் என்று அகத்தியன் உரைத்தார்.
உண்மை ஐயா.
அற்புதமாக அவனை அவன் வாழ்த்தும் நிலையல்ல, அவனுக்குள் இருந்து அவன் உலகை வாழ்த்தும் நிலையாக நீர் உமக்குள் இருந்து சிவம் ஆற்றிய இவ்வுரை ஏடு அவன் தத்துவ ஏடினை நீர் உலகிற்கு அரங்கேற்றம் செய்வதற்குரிய நாளினை யாம் அகத்தியன் பிரபஞ்சமகா சிவசபை நோக்கி வருவதற்கு உமது உசிதம் உண்டோ உமக்கு?
அடியேனின் புண்ணியம்.
பிரபஞ்ச மகாசபை நோக்கி ஒரு முழுமதி நன்னாள் அன்று, அற்புதமான பௌர்ணமி திருநாள் அன்று கிளைச்சபை ஆசானுடைய அற்புதமான அனுமதியோடு சிவமகா வாலைச்சித்தனுடைய ஆற்றலோடு ஏற்றம் கொண்டு சிவசபை நாடி வந்து அற்புதமாக அம்முழுமதி நன்னாளில் காணும் திருப்பிரபஞ்ச கோமாதா பூஜை கண்டு புனர்ஜென்மம் எடுக்கின்ற அப்பூஜை கண்டு ஆற்றலாக சற்சங்க நிகழ்வு அங்கு நடைபெறும் சிவகூரை தலமதிலே அத்தலத்தில் அமர்ந்து நீர் வினவுகின்ற பொழுது உமக்கு அகத்திய சிவப்பிரபஞ்சம் அகத்திய வாலை சித்த சபையினுடைய ஆகம நெறிமுறைகளின் மூலமாக ஆசிகள் வழங்குகின்றோம்.
அடியேனின் புண்ணியம் ஐயா. ஓம் அகத்தீசாய நம.
இம்முயற்சியை இம் எழுத்தின் மூலமாக சிவதத்துவத்தை பரப்பும் முயற்சியை பிரபஞ்ச மகா சபை கிளைச்சபையோடும் பிரபஞ்ச மகா சபையோடும் நீர் இணைந்து நடத்த அகத்தியன் உமக்கு நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம். யாம் இப்பணிதனையே பிரபஞ்ச மகாசபை ஆற்றியிருக்கின்றது.
அடியே ஓம் அகத்தீசாய நம.
இதுகாரும் இச்சூழல் தனியில் சிவமகா வாலைச்சித்தனும் விஸ்வாமித்திரனும் அகத்தியன் யாமும் உரைத்த உரைதனை நீர் கேட்டிருப்பீர். யுகமாற்ற நிகழ்விற்கே இம்முயற்சி, இம்முயற்சியும் அதில் இருக்கும் ஒரு புள்ளி என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நம.
அன்பை பறைசாற்றுவதன் மூலமாக, அன்பின் தத்துவத்தை பறைசாற்றுவதின் மூலமாக அன்போடு சூட்சமமாய் சிவத்தின் தத்துவத்தை யாம் பறைசாற்றுகின்றோம் என்று அகத்தியன் உரைத்து நல்ல ஆசிகள் வழங்கி இணை தொடர்பாய் சபையோடு அமர்ந்திருக்க ஆசிகள் வழங்குகின்றோம் உமக்கு. அதை எம் கரமதில் வழங்குக ஒரு ஏடினை.
இவ்விடத்தில் எம் தண்டமதில் வைத்து உமக்கு அருளாற்றல் சூட்சமமாய் பிரபஞ்ச மகாசபையின் நந்திதேவன் துணையோடு உமை வந்தடையும் முழுமதி நன்னாளிலே ஆற்றலாக இக் இவ்வேடானது அகத்தியன் பெற்ற இவ்வேடு எம் திருவடியில் சிவத்தின் திருவடியில் சபையில் அன்றைய நாள் முழுமதி நன்னாள் அற்புதமாக நைவேத்திய ஆராதனை நிகழ்வுகள் நடைபெறுகின்ற பொழுது தாரை வார்க்கப்படும். அன்றைய நாள் அகத்தியன் கூறும் ஆகம நிலைதனை ஏற்று நடத்துகின்ற பொழுது உமக்கு அந்நாள் நீர் குறிக்கும் அந்நாள் பொன்னாளாய் அமையும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
எனது குரு கூறிய இவ்வாசிக்கு உறுதுணையாக நான் தெரிவிப்பது என்னவென்றால், இவ்வேடுகளிலே உள்ள அனைத்தையும் ஒரு சராசரியான பாமர மனிதனும் புரியும் நிலையிலே இருக்க வேண்டும் என்பதையே உணர்த்துவதற்காகவே உம்மை விளக்க கூறினோம். நீர் நீர் கூறும் அவ்வரிகளிலே உள்ள தத்துவ நிலைகள் அது பாடல் வரிகளாக இருக்கும் தருவாயிலே சிவனின் எளிமை அங்கு மறைக்கப் பெறுகிறது. சிவன் என்றாலே அன்பு, அன்பு என்றாலே சிவம். உமது யோசனைக்கு எமது ஆசைகளும் வாழ்த்துக்களும். அதே நிலையில் புரிதலுக்குரிய நிலையிலே அது இருந்து விட்டால் பாமரன் கூட அடிநிலை கடைநிலை ஊழியனாக இருந்து தொண்டனாக மாறக்கூடிய ஒவ்வொரு சிவசபை சீடனும் அதை புரிந்து படித்து தெளிவான் என்பதால் பாடல் மட்டுமின்றி முடிந்தால் அதற்கான விளக்கத்தையும் அங்கே தர வேண்டும் என்பதற்காகவே உம்மை ஒரு எளிதான வரிகளை எடுத்து இங்க விளக்க கூறினோம்.
ம் ம் ம்
எழுதிய உமக்கே சிறிது தடுமாறியதல்லவா?
அல்ல அல்ல அல்ல, இதுவே இவன் தான், இவன் விஸ்வாமித்திரன், இவன் தான் விஸ்வாமித்திரன்.
அதனால்
சித்தர்களின் உரையாடல் அப்படித்தான் இருக்கும். அவன் உரைத்தது சரியே இருந்த பொழுதும் சபையினுடைய திடீரென்று எழுந்து இதை பற்றி உரை என்றவுடன் அவர் இறை அமர்ந்திருக்கின்ற இத்தலமதிலே சிறு சிறு நடுக்கம் ஏற்பட்டது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அது ஒரு குறையல்ல. விஸ்வாமித்திரன் அப்படித்தான் உரைப்பான். நாம் உரைத்தோமே, ஒரு கோடு நேர்கோட்டில் செல்கின்ற பொழுது ஒரு அடி மாற்றுகின்ற பொழுது அவன் அடிதனை திருப்பி வைப்பான் என்று. இதுவே சித்தர்கள் அமர்ந்து உரையாடுகின்ற சிவ தர்பார் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நம.
இங்கு நான்கு நிலைகள், சிவபார்வதி, சிவம், அகத்தியம், விஸ்வாமித்திரன் என்னும் நான்கு நிலைகள் மட்டும் இயல்பு நிலையில் இருக்கின்றன. ஆனால் ஒவ்வொரு வரிகள் ஆசிகளிலும் ஒவ்வொரு சித்தர்கள் உள்புகுந்த ஆசிகள் வழங்குகின்றார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். விஸ்வாமித்திரனுக்குள் பாம்பாட்டியும் வசிஷ்டனும் காகபுஜண்டனும் கோரக்கனும் அத்துணை முனிகளும் உள் சிரிக்கிறார்கள். அகத்தியனுக்குள் அத்துணை பிரம்மாண்டங்களும் உள் செல்கின்றன. சிவமகா வாலைச்சித்தனுக்குள் பிரபஞ்சம் உள் செல்கின்றது. சிவபார்வதிக்குள் அவள் தன் நாவ அசையா நிலையிலும் அத்துணை இறை காட்சிகளையும் கண்டு சூட்சமமாய் அவள் சரீரத்தின் மூலமாக மகாலட்சுமியுடைய ஆசிகளை வழங்கிக் கொண்டிருக்கின்றார் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகதீஸ்வராய.
அற்புதமாக இதுபோன்று சிவ தர்பாரிலே இன்னும் பல்வேறு இருக்கைகள் அமைக்கப் பெற்று அத்துணை சித்தர்களும் இயல்பு நிலையில் ஒவ்வொரு சீடனும் ஒவ்வொரு சித்தனை தாங்கி ஆசி வழங்கும் நிலை வரும் காலங்களில் அமையும் என்று அகத்தியன் உரைக்கிறார். அவ்வாறு நல்ல ஆசிகள் விஸ்வாமித்திரனிடமிருந்து அவன் ஆலோசனைகளையும் கேட்டு அற்புதமாய் எவரும் எளிதில் புரிகின்றவாறு தத்துவத்தின் விளக்கங்களை அப்பாடல் வரிகளின் விளக்கங்களையும் சேர்த்து நீர் அமைத்து அற்புதமாக வளம் வர அகத்தியன் விஸ்வாமித்திரனின் சார்பாக ஆசிகள் வழங்குகின்றோம்.
எமது பரிபூரண ஆசைகளும் உமக்குண்டு. எடுத்த முயற்சிக்கு மிக்க நன்றி. சிவபெருமானின் ஆற்றலையும் அவர் தத்துவத்தையும் விளக்க தாங்கள் எடுத்த முயற்சிக்கு எனது பரிபூரண ஆசைகள். முடிந்தால் அவ்விளக்க உரையையும் சேர்த்து அனைவருக்கும் தருக.
கண்டிப்பாக விளக்க உரை எழுதி கொண்டிருக்கின்றேன் ஐயா. ஐயா இன்னொரு வேண்டுகோள் ஐயா. நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாற்பத்தி மூணு வியாதிகளையும் போக்கக்கூடிய குரு மகா சூர்ணம் கடந்த மூன்று வருட வருடங்களாக ஆராய்ச்சி செய்து அதை செய்து கொண்டிருக்கின்றேன். அடியேனுக்கு அந்த குரு சூர்ணத்தை முடித்து கொடுக்க ஆசை வழங்குமாறும் கேட்டுக்கொள்கிறேன் ஐயா.
அன்றைய முழுமதி நன்னாளில் வருகின்ற பொழுது உம்முடைய நிலைகள் படிப்படியாக படிப்படியாக யாம் உரைத்தவாறு ஒவ்வொருவன் எடுக்கின்ற முயற்சி என்பது அவனுடைய கர்ம வினைகளோடு இணைந்து பயணப்படுகின்றது அல்லவா? அத்தகைய கர்ம வினைகள் படிப்படியாக அகல்கின்ற பொழுது நீர் எடுக்கின்ற முயற்சிகள் ஒவ்வொன்றாய் நடைபெறும். அது எவ்வாறு எப்பொழுது விஸ்வாமித்திரன் உரைத்தவாறு நவக்கிரகங்களை கட்டி வைத்திருக்கின்றார்கள், நவக்கிரகங்களின் செயல்களை தடுத்திருக்கின்றார்கள். எவ்வாறு? யாம் தடுக்கவில்லை, ஒருவரும் தடுக்கவில்லை, நீங்கள் தான் தடுக்கின்றீர்கள். நவக்கிரகங்களின் சஞ்சாரங்களை பிரபஞ்ச மகா சபைதனிலே தடுத்து நிற்பது ஒவ்வொரு சீடனும் தான். எவ்வாறு? நீர் பிரபஞ்ச மகாசபையை உண்மை நிலையில் முழு முதல் நிலையில் ஏற்று சரணாகதி அடைகின்ற பொழுது சரணாகதி அடைகின்ற பொழுது பிரபஞ்ச மகாசபை சீடர்களின் சரீரங்களில் தஞ்சமடைகின்றது.
ஓம் அகதீஷாய.
சீடர்களின் திருக்கார்களில் பிரபஞ்ச மகாசபை சரணாகதி அடைகின்றது. ஒவ்வொரு சீடனும் இறையாய் மாறுகின்ற பொழுது அவன் சிவமாக மாறுகின்றான் அல்லவா? அவ்வாறு சிவமாக மாறுகின்ற பொழுது சிவப்பிரபஞ்ச மகாசபை சரணடைகின்றது.
ஓம் அகதீஷாய.
அவ்வாறு சபை தன்னோடு சரணடைந்து தனக்குள் இருக்கின்ற பொழுது நவக்கிரகங்களை தடுத்தாட்கொள்ளும் உயர் சிவ தவ ஞான நிலைதனை ஒவ்வொரு சீடனும் பெறுகின்றான். அவனே தடுக்கின்றான், நவக்கிரக சஞ்சாரங்களிலிருந்து விடுபடுகின்றான் என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகதீஷாய.
ஆகவே அந்நிலைகள் நவக்கிரக சஞ்சார நிலைகளிலிருந்து உம்மை நீர் தற்காத்து வருகின்ற அற்புத முயற்சிகளில் சபையோடு ஈடுபடுகின்ற பொழுது ஒவ்வொரு காலகட்டமாக உன் பணி நிறைவேறும் என்று அகத்தியன் ஆசி வழங்குகிறார்.
ஓம் அகதீஸ்வராய நம. மிக்க நன்றி ஐயா.